என்ன அமுதா இவ்வளோ நேரமா? பாப்பா என்ன அழு அழுதுருச்சு தெரியுமா?
என்ன தங்கம், அதான் அம்மா வந்துட்டேல, இன்னமுமா அழுதுட்டு இருக்க? ஆளாம இருமா, அதான் அம்மா வந்துட்டோம்ல. சிரி சிரி சிரி. இங்கே வாருடா ஹோப்பில் சிரிக்கிறத. அதெல்லாம் அம்மாவை பார்த்தோன்னா பிள்ளை என்னம்மா சிரிக்கிறா பாரு.
ஆமா அமுதா, பாவம் அம்மா தன்னால நொந்து போயிட்டு உன் பிள்ளைய வச்சு, சீ நம்ம பிள்ளைய.
ஏன் முதா கேட்குற? அங்கேயும் இங்கேயுமா தூக்கிட்டு தூக்கிட்டு அலைஞ்சி கை கடுக்க தோள் கடுக்க, ஆனா வாய் மூடலம்மா. வாய் திறந்த மணியந்தான். நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், அழுதுட்டே தாண்டி இருந்தா. இப்போதான் உன்னை பார்த்ததும் எப்படி சிரிக்கிறா பாரு. அப்போ என்ன பார்த்தா இவளுக்கு எப்படி இருக்கும்? அதுவாத்த கொஞ்சம் முடிய உருட்டி கட்டணும். பெல்லு பெல்லேன்னு பஞ்சு மிட்டாய் போல இப்படி பப்பர பேனு முடிய போட்டு வச்சுருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் எப்படி அழாமல் இருக்கும்? கொஞ்சம் பயந்தாப்புல இருக்காது.
ஆமா, உன்னைய மாதிரி ரோஸ் பவுடரை கன்னத்தில் இங்கிட்டு அங்கிட்டு அப்பிட்டு நாலு முடியை சிலுப்பி விட்டுட்டு திரிஞ்சா நல்லா இருக்கும். நாங்கள் பவுடர் அடிக்கவும் நேரம் இல்லை, நாலு முடியை சிலுப்பி விடவும் நேரம் இல்லை. ஏன் எங்கள் அம்மாவுக்கு தலை சீவ கூட நேரம் இல்லை, அது அப்படி இருக்கு. என்ன பேசுகிற சசி நீ?
வாரு ரெங்கராசு, நான் சொன்னது கூட ஒரு விதத்தில் நியாயம். ஆனால் நான் என்னமோ ரோஸ் பவுடர் ரெண்டு பக்கம் அப்பிட்டு நாலு முடிய சிரிப்பு விட்டு தேய்க்கிறேனா. இங்கே வேறு எப்படியெல்லாம் பேசினேன் அப்புறம் கடுப்பாய் போயிரும்.
ஆமா சசி, பின்ன நீ பண்ணதை பார்த்தா, நீ இருக்கதை பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
ஆ இருக்கும் இருக்கும். அமுதா ஒழுங்கா பேச சொல்லுவோம் புருஷனை, கோவமா வருது பார்த்துக்க. ஏ ரெங்கராசு பூவாங்கிட்டு நீ வாரதுக்கு முன்னாடி உன் புருஷன் ரொம்ப ஓவர். அட சசி பிள்ளைய தான் எதுக்கு தான் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பிய? சசி கோவப்படாத. ஏன் சசி அத்தை ஒரு ஆளும் அங்கிட்டு இங்கிட்டு தூக்கிட்டு இருந்துச்சுன்னு மட்டும் சொல்றியே, சத்தோட நீ பார்த்துருக்க கூடாதா? ஆமாம், நான் கேட்டேன்னா பிள்ளையே தந்தாவளா, நம்மளை நம்பிடலாம் பிள்ளையே தருவாவளாப்பா. ஆமாம், நான்லாம் யாரோ எவரோ தானே, என்னதான் இருந்தாலும்.
ஒன்னா இதை ஒன்றை சொல்லிடு, கொடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு வாயை திறந்து சொல்லணும். சரி அமுதா, போனது என்னாச்சு? நானும் உன் கூட வரலான்னு தான் வந்தேன், பாதி வழியில வேலை வந்துருச்சு, என்ன செய்ய வர முடியல. என்ன ஆச்சு விஷயம்? இந்த பிள்ளை என்ன ஆச்சு? பிரியா எப்படி இருக்கு?
ஆமாம், பிரியாவை நீங்கள் போகும்போதே திட்டி அமுச்சு விட்டியா. பாவம் அந்த பிள்ளைக்கு போய் தலையில் அடிபட்டது தான் மிச்சம். என்ன அந்த சுந்தரி தான் தரையில் போட்டு இடி இடின்னு இடிச்சு விட்டாளாம் மண்டைய. அப்புறம் என்ன, ஆஸ்பத்திரியில் எல்லாரும் இருந்தோம், அண்ணேன்னு வந்துச்சு. அண்ணனை பார்த்தோன்னே என்ன நடி நடிச்சிட்டா அந்த சுந்தரி, காலில் விழுந்து ஆகா ஓகோ மாமா அப்படி இப்படின்னு நடிக்க ஆரம்பிச்சிட்டான். அண்ணனே ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் அண்ணன் ஒரு கண்டிஷன் போட்டுச்சு பாருங்க.
அட பாடுறா மச்சான், கண்டிஷன்லாம் போடுறாப்புல. என்ன கண்டிஷன் அப்படி?
இங்கே வாரு, சுந்தரி நீ வா, ஆனால் உன்னை நான் ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன். நான் ஆஃபீஸை மாற்றி நம்ம ஊரில் உள்ள ஆஃபீஸ்க்கு நான் வேலைக்கு போக போகிறேன். நம்ம ஊரில் உள்ள வீட்டில் தான் நான் இருக்க போகிறேன். நம்ம கூட நம்ம அம்மா இருக்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் சரின்னா நீ வா, இல்லைன்னா நீ என் கூட வராத அப்படின்றுச்சி. இது பரவாயில்லையே, அதுக்கு என்ன சொன்னாவ? அது வாத்த, அதுக்கு என்ன சொன்னா, நான் வர முடியாது நான் வர முடியாதுன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. என் மாமாத்த என்ன பண்ணா தெரியுமா, நீ வந்தா போ, போனா போ, போகலன்னா எங்கேயோ போ, எங்கே கூட என் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லவும் அவளுக்கு பக்குன்னு ஆயிட்டு. நாங்களும் கிளம்பிட்டோம் வாண்ணா போவோம்னு சொல்லி. இவ எங்கேயோ போட்டோன்னு திடீர்னு அண்ணனை கூப்பிட்டு மாமா மாமா நான் உங்கள் கூடயே வரேன் மாமா அப்படின்னு ஒத்துட்டு போயிட்டா.
ஏன் அமுதா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எனக்கு என்னமோ அந்த பிள்ளை பொய் சொல்ற மாதிரி தோணல.
நானே அப்படிதான் நினச்சேன், இப்போதான் புரியுது. ஆனால் என்னன்னு தெரியல, பார்ப்போம் 2 நாள் ஆகட்டும், அந்த பிள்ளையோட குணம் தெரியும்ல.
ஆ, அதை வேணா சொல்லு, பாப்போம் பாப்போம். அதோட சுயரூபம் தெரியாம போயிரும், பாத்தரலாம்.
ஆமாம் ஆமாம், நானும் அப்படிதான் நினச்சேன், பார்க்கலாம். சரி வாங்க, ஏன் இங்கே உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளே போகலாம். சசி வா சசி. வேண்டாம், எங்களுக்கு வேலை வெட்டி வீட்டில் நிறைய இருக்குது, நீங்கள் போவாங்க போவாங்கம்மா போவாங்க. பசி வேற தாங்கலை. அண்ணன் அப்படி இருந்தாலும் ஹோட்டலில் சாப்பிட்லாம் வாங்கன்னு தான் கூப்பிட்டுச்சு. நான் தான் வேண்டாம் வேண்டாம், ஹோட்டல்லலாம் போய் என்னத்தை சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன், நமக்கு இந்த ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சரி விட்டு வராதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஐயய்ய அமுதா, உன் பிள்ளையே தூக்கிட்டே திரிஞ்சதுனால ரசம் மட்டும் தாண்டி இருக்கு, நான் தொட்டுக்க எதுவுமே வைக்கலையே.
என்னம்மா சொல்ற, தொட்டுக்க எதுவும் வைக்கலையா? டக்குன்னு ஏதாவது வையுமா.
வேண்டாங்க, பாவம் அத்தை எப்போ வைக்க போகிறாங்க, ஊருக்கு ஏதாவது இருந்தால் சாப்பிட்டுக்கிறேன். சசி அத்தை நானே சொல்லலான் இருந்தேன். அமுதா நானே கொண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன், கொண்டு வரவா?
அந்த குடு சசி, பாவம் அமுதா, பிள்ளைக்காக கொண்டாந்து கூடேன்.
எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம். இரு அமுதா, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி சசி, கொஞ்சமாக மட்டும் கொண்டா, நிறைய அதுவும் ஊற்றிட்டு வந்துடுறேன்.
அது கையில் நிறையாலாம் வராது அமுதா, கொஞ்சம் தர்றதே பெரிய விஷயம்.
உனக்கு உன் பொண்டாட்டிக்குள்ள கொண்டு வந்து தரேன்னு சொல்கிற பாரு, என்னைய சொல்லணும்.
சரி சரி, கோச்சுக்காத, போய் எடுத்துட்டு வா.
ஆ சரி, இப்படியே இங்கே இருங்க, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாவங்க சசி, எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளை ஏதாவது ஒன்று சொல்லாதீங்க, பாவமாக இருக்குல்ல.
பாவமாக தான் இருக்குது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஏதாவது சின்ன வயசுலேருந்து அந்த பிள்ளை வம்பிழுத்து வம்பிழுத்து பழகியாச்சு, வாய் இருக்க மாட்டேங்குது, ஏதாவது வம்பிழுக்க தான் சொல்லுது.
இருந்தாலும் நம்ம என்னதான் திட்டினாலும் பேசினாலும் நம்மளை சுற்றி சுற்றி தான் அந்த பிள்ளை வருது, அதுக்கு சொல்கிறேன்.
ஆமா அமுதா, அது என்னவோ உண்மைதான்.
இதாங்க சாப்பிடுங்க.
இது என்னது இது?
சாம்பார்.
சாம்பாரா? அம்மா அது என்னது?
முட்டைக்கோஸ் பொரியலும் ஆம்லேட் ஒன்று போட்டு கொண்டு வந்தேங்க.
முட்டைக்கோஸ் பொரியலா? எனக்கு வெள்ளையா இருந்தா பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? மஞ்சத்தூள் எப்படி போட்டு கொட்டி வச்சிருக்கா? ஆ, முட்டை எனக்கு பொரியல் பண்ணாதான் பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? ஆம்லெட் போட்டு வந்திருக்கா. இது என்ன சாம்பாருங்கிற புளிக்குழம்பு கணக்கா இருக்கு. என்னது மிளகாத்தூளை கொட்டி அப்படி வச்சிருக்கா? இதுக்கு பேர் சாம்பாரா? ஆ சொல்லு, சாம்பாரான்னு. ஆமா, உன்கிட்ட நான் என்ன கேட்டேன்? டீ தானே கேட்டேன் அம்மாக்கு கொடுக்க சொல்லி. சமைச்சு வந்து கொண்டு வந்து வச்சிருக்கா, டீ எப்போ வரும்?
அது இல்லைங்க, அது என்னன்னா டீ எப்போ போடுறது? 1 மணி ஆக கொஞ்சம் நேரம் தான் இருந்ததா? நீங்கள் வேற 1 மணிக்குள்ளே சமைக்கணும் அப்படின்னு சொன்னீங்களா? சரி, நம்ம எப்போ டீ போட்டு கொண்டு போய் கொடுக்குறது, அதுக்குள்ளே நம்ம சமையலை முடிச்சிடலாமேன்னு சொல்லி தாங்க நான் சமையலை முடிச்சிட்டேன். நீங்கள் ஒரு தான் சாப்பிடுங்களே, நான் ஈவினிங் போல் டீ போட்டு தாரேங்க, ப்ளீஸுங்க.
இந்த நடிக்கிற வேலை, இந்த கெஞ்சுற வேலையெல்லாம் என் கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன். மூஞ்சி பாவம் போல வச்சிருக்க வேலையெல்லாம் என் கிட்ட வச்சுக்காத. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. நான் சொன்னதை மட்டும் செய்யறதுன்னா செய்யலைன்னா கிளம்பி போயிட்டே இரு. உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? 5 நிமிஷத்துல டீ வரணும் இல்லைன்னா காஃபி வரணும்னு சொன்னேன்ல. எங்க எங்க காணும்? அதை கொடுக்காம சாப்பாடு போட்டு வந்து அதுவும் இவ்வளோ மோசமா செஞ்சு வச்சிருக்க சமையலா யார் திங்கிறதா? ஆமா, அம்மாக்கு யார் போட்டு வந்து கொடுப்பா? எனக்கு மட்டும் போட்டு வந்திருக்கா. எங்க அவங்களுக்கு சாப்பாடு?
அவங்க அவங்க அப்புறமா எதுவும் சாப்பிட்டுக்குவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
அப்புறமா சாப்பிட்டுக்குவாங்களா? இங்க பாரு, எனக்கு போடும்போதே போட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அப்புறமா சாப்பிட்டுக்குவாங்கன்னா எப்ப? உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? ஒழுங்கா பார்த்து கவனிக்க சொல்லியிருக்கல. போ, போயிட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரி, எடுத்துட்டு வரேங்க. என்னடா இந்த மிரட்டு மிரட்டுற? ஆத்தாடி, இந்த பிள்ளை என்ன இப்படி பேசுது? இல்லைன்னா ராட்சசி மாதிரி இல்லை இருக்கும், உன்னையும் மிரட்டி தள்ளி தூக்கி போட்டு மிதிச்சிரும். இப்போ என்னடானா நீ இவ்வளோ மிரட்டி மிரட்டி அதட்டி பேசுகிற, அமைதியாக இருக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா.
மா, இது இப்படியா நடந்துக்குதுன்ற? நம்ம இனி போறதுக்கு வழி இல்லை, இடம் இல்லை. அங்கேயும் அவங்க அப்பா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அவங்க அம்மாவும் அப்பாவும். அதனால எங்கேயும் போக வழி இல்லைன்னு நடிக்குதுமா. இதை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நடிக்குது. இது எப்படியே நான் மெயின்டைன் பண்றேன். இதுகிட்ட கொஞ்சம் நான் பாசம் கட்டுற மாதிரி பண்ற மாதிரி பேசுனேன்னா கண்டிப்பா ஏறி தலையில உட்காந்துரும். ஆமா,
இதுக்காக இப்படி ஐயா மிரட்டுவ? பார்க்க பாவமாக இருக்கு, மிரட்டி தொலையாத. என்ன பண்ணுறது, அவ எப்பவும் அப்படிதான் பண்ணுறவ. இன்னைக்கு மட்டும் சொல்லி என்ன ஆக போகுது? இடியா பார்த்துக்கலாம்.
இங்க பாரு, நீயும் என்ன மாதிரி அவகிட்ட பேசுற. இந்த மாதிரி பாவம் பார்த்து இது மாதிரி பேசுனேன்னு வை, உனக்கு தான் பிரச்சனை. நான் சொல்றத சொல்லிட்டேன். என்ன சொல்ற? உனக்கு பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனை வேணுமா? சொல்லுமா. இந்த பிள்ளைகிட்ட இதே மாதிரி பேசு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ சரியா.
சரி சரி, ஆமாம், ஏன்னா இவ பேசின பேச்செல்லாம் இன்னும் என்னாலலாம் மறக்கவே முடியல. அந்த அளவுக்கு என்ன பேசி சொல்லிட்டா. அதனால இனி இவள்கிட்ட பார்த்து தான்ப்பா பேசணும், ரொம்ப பண்ணுறா.
அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் மிரட்டல்லே வச்சுக்கணும். அப்பதான் இதெல்லாம் சரிப்பட்டு வரும். சரியா? நீ பாட்டுக்கு என் தம்பி பொண்ணு பாவம் பார்த்து பாசம் காட்டிட்டே இருந்தேன்னு வை, சரிப்பட்டு வராது.
இந்தாங்க அத்தைகிட்ட கொடுங்க.
ஏன் உனக்கு கையிலையா கொடுக்கறதுக்கு? என்ன கொடுக்க சொல்றா? நீயா போய் கொடுக்க மாட்டா?
சரி சரி கொடுக்குறேன். இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ கொண்டம்மா.
ஏன் வாயில என்ன வச்சிருக்க? இந்தாங்க அத்தை சாப்பிடுங்கன்னு கொடுக்க மாட்டா?
சரி சரி சாப்பிடுங்க அத்தை. ஏமா சுந்தரி ஏன் அழுகிற?
ஆமா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி அழுகுற? உன்னதான் கேக்குறேன்ல, என்ன ஆச்சுன்னு இப்ப அழுகுற?
இல்லை சும்மாதான் அழுக அழுகையா வந்துச்சா, அதனால தாங்க அழுகிறேன். இல்லை வேற ஒன்றும் இல்லைங்க, எனக்கு அழுக வந்துச்சு, அதாங்க அழுதுட்டேன்.
சும்மா இப்படி நை நை நைன்னு அழுகுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, சரியா? போ உள்ள.
என்ன சாப்பிட்டியான்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாரு. சாப்பிட்டியாமா என்னம்மா பண்ற, சாப்பிட்டியாமா என்னம்மா பண்ற, என்ன சாப்பிட வேணும், அது வேணுமா, ஸ்நாக்ஸ் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கேட்குறவரு இன்னைக்கு ஒரு வார்த்தை நீ சாப்பிட்டியாமான்னு கேட்க மாட்டேங்கிறாரு. இவருக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு இவ்வளவு மாறிட்டாரு.
சுந்தரி.
ஆ என்னங்க?
ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வைக்கிறிய, தண்ணி யாரு உங்க அப்பாவை கொண்டு வந்து வைப்பாரு?
தண்ணியா? இந்த எடுத்துட்டு வரேன்.
போ, டக்குன்னு எடுத்துட்டு வா. விக்குச்சுன்னா விக்கி இவங்க சாப்பிட்டுன்னு நினைக்கிறியா?
ஐயோ அப்படியெல்லாம் நான் நினைக்கவே இல்லைங்க.
அப்புறம் வேற என்ன நினைக்கிற? அப்போ போ, போய் எடுத்துட்டு வா.
இந்தா இப்போ போகிறேன். ஏம்மா சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறியே, தண்ணி வைக்கணும்னு தெரியாது, நீ பாட்டுக்கு போகிற. இந்த இப்போ எடுத்துட்டு வந்துடுறேன். ஆத்தாடி ஒரு வார்த்தை நீ சுந்தரினோன்னு பக்கு பக்குன்னு போறாடா.
ஆமாம்மா, இனி இதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் லூஸ்ல விட்டா சரி வராது.
ஆமாம் தம்பி, அதுவும் கரெக்டு தான். இல்லைனா உன்னை ரொம்ப மதிக்கவே மாட்றாடா.
சீக்கிரம் கொண்டு வான்றல.
இந்த எடுத்துட்டு வந்துட்டேன், சீக்கிரம் வந்துடுறேங்க.
பத்தியாம்மா?
ஆமாடா, நானும் நினச்சே பார்க்கல.
மா சாப்பிடு.
இன்னைக்கு தான்ப்பா உட்கார வச்சு சாப்பாடுன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அமுதா இருக்க வரைக்கும் அமுதா நல்லா பார்த்துப்பா. அதுக்கப்புறம் நானா நினைச்சா சாப்பிடுவேன், இல்லைனா நான் பாட்டுக்கு போயிடுவேன். இந்த மாதிரி யார் கொண்டு வந்து கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறது சொல்லு.
மா நீ கவலையப்படாத, நல்லா உன்னை பார்த்துக்க வைக்கிறேன் நான்.
ரொம்பவும் மிரட்டாதையா.
மா நீ வேற.